கட்சியை விட்டு வந்து பாத்தீங்கன்னா பெர்மனண்டா ரிமூவ் பண்ணல, ஒரு டெம்பரரி சஸ்பென்ஷன், அதுவும் வெறும் 6 மாசம். ஒரு 6 மாசம் டெம்பரரி சஸ்பென்ஷன் பண்றதுக்கு 2 நாள் ஆகுதுன்னா தோழர் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீக்கா இருக்காருன்றது அவங்கதான் வந்து வெளியே சொல்லுவாங்க. இப்ப ஆளு சவர்ணஸ் ஒரு வார்த்தை பேசுறாங்க, 20-35 வருஷமா இருந்த எங்க அரசியல் தலைவர் வந்து நாங்க இப்பதான் ஒரு 10-15 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்க வர்றோம், எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரு கட்சி அது பிடிக்கலையா உங்களுக்கு, எங்களை ஏன் எங்க காலை பிடிச்சி வாடுறீங்கன்னு கேக்குறாங்க.
இல்ல சார், இப்ப ஆதவ் அர்ஜுனை ஒரு கட்சியில இருந்து நீக்கிட்டு திரும்ப சேர்க்கும் போது அவருக்கான மரியாதை அந்த கட்சியில திரும்ப இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு நடந்த எல்லா செட்பேக்கும் உங்க அறிவாலயத்துல வந்து உங்களை சில இடத்துல வந்து அழைக்காத காரணமும், உங்க கட்சி வந்து பாத்தீங்கன்னா அவசியம் இல்லை என்று பேசுற காரணமும், சலசலப்பும் ஒட்டுமொத்தம் காரணம் டிஎம்கேவா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட வாய்ஸ் வர்றதுன்னா அது திருமாவோட வாய்ஸா தான் வருது.
இல்ல யா
ஆட்சியிலும் பங்கு, கட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்றதை வந்து முதல்ல சொன்னது தோழர் திருமாவளவன் தாங்க. அவர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்லலையே. தோழர் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் புசி ஆனந்தும் பின்னாடி ஒரு ஊடக கை, இது எல்லாம் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியவும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் கட்சியையும் தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான ஒரு அச்சு பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா முதல் பக்கத்துல வந்து ஒரே மேடையில் திருமாவும் விஜயும் அப்படின்னு எழுதக்கூடிய காரணம் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப ஆதவ் அர்ஜுன் பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனை வந்து தற்காலிகமா நீக்கியிருக்காரு அந்த கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன். நீக்கிட்டு அடுத்த சில மணி நேரங்களை முதல்வரை நேர்ல சந்திச்சிருக்காரு. இது குறித்த பின்னணி அரசியல் என்ன சார்? எதற்காக முதல்வரை சந்திப்பதற்கு முன்பு ஆதவ் அர்ஜுனை நீக்கிவிட்டு அவர் திருமாவளவன் செல்லணும்?
இது வந்து இந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க, இது ஜஸ்ட் பிகினிங், இது ஒரு ஆரம்பம் தான்.
ம் ம் ம்
இதை வந்து நான் இதை வந்து முடிஞ்சிருச்சு இந்த பிரச்சனை அப்படின்னு மாதிரி சொல்லல.
ம்
ஏன்னா அவர் தோழர் திருமாவளவன் அவர்களே வந்து இந்த விஷயத்துல ஒரு புள்ளி வச்சிருக்காங்க, ஒரு இக்கு வச்சுதான் வந்து இந்த சஸ்பென்ஷன் நடந்திருக்கு.
ம்.
ரெண்டாவது, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி
இல்ல புள்ளி வச்சிருக்காருன்னா ஏதோ
சஸ்பென்ஷன் தானே, 6 months வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி சஸ்பென்ஷன் தானே, பெர்மனன்ட் கிடையாது.
ம் ம்
இல்ல, தற்காலிகமா 6 மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீக்கலை, தள்ளி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அவர் முறையான விளக்கம் கொடுத்தாங்கன்னா, அதாவது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து விளக்கம் கொடுத்துட்டாருன்னா திருப்பி அவர் வந்து உள்ள வந்துக்கலாம். அந்த விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்திகரமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ இது வந்து டிஸ்மிஸ் கிடையாது, அதாவது அவங்க கட்சியிலேருந்து நீக்கல, அது தவறா வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கூடாது. அவங்க வந்து டெம்பரரி சஸ்பென்ஷன் தான் பண்ணியிருக்காங்க, 6 months மட்டும்தான். இப்ப நீங்க ஒரு கேஸ்ல பார்த்திருப்பீங்க, இன்ஸ்பெக்டர்
இல்ல சார், இப்ப ஆதவ் அர்ஜுனை ஒரு கட்சியில இருந்து நீக்கிட்டு திரும்ப சேர்க்கும் போது அவருக்கான மரியாதை அந்த கட்சியில திரும்ப இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவருக்கான மரியாதை இருக்கும் இல்லைன்றதை விட வந்து நம்ம இன்னொரு விஷயம் ஒண்ணு பார்க்கணும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு தனிநபரா வந்து நீங்க பார்க்க முடியாது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து தான் யாருன்றதை வந்து அவர் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாப்புல. எந்த இதுன்னா, இப்ப நம்ம அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழாவில் வந்து பாத்தீங்கன்னா அவர் தன்னோட ஃபேமிலி பத்தி சொல்றப்ப, என்னோட பெரியம்மா தான் வந்து திலகவதி ஐபிஎஸ், முதல் பெண் ஐபிஎஸ் அவங்க தான், அவங்க தமிழ்நாட்டுல வந்து முதல் பெண் ஐபிஎஸ்ஸா இருந்தாங்க, அவங்க தான் வந்து டிஜிபி ரேங்க் வரைக்கும் போனாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் தன்னோட ஃபேமிலியோட பின்புலத்தை வந்து சொல்லுவாப்புல. அவர் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டியார் சமூகத்தை வந்து சேர்ந்தவர். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனா எல்லாருக்கும் இன்னைக்கு யூரோத்துல தான் தெரிஞ்சு போச்சு. என்ன ஒரு விஷயம்னா, திலகவதி ஐபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு லேடி ஐபிஎஸ், தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஐபிஎஸ்ஸா இருந்தவங்க. இந்த திலகவதி ஐபிஎஸ் அவர்கள் தான் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம், அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா அது வரைக்கும் அனைவரும் அமைதியா இருந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியை பத்தியும் அவங்க சசிகலா அவர்களை பத்தியும் ஓபிஎஸ் அவர்களை பத்தியும் டோட்டலாவே வந்து பாத்தீங்கன்னா கொலாப்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி அப்படி தள்ளி விட்டாங்க, கொண்டுட்டாங்க, ஆணி வச்சு கட்டி அடிச்சிட்டாங்க அப்படின்னு மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா பொய்யான தகவல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பரப்ப ஆரம்பிச்சாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த திலகவதி ஐபிஎஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு ஆஞ்சியோ பண்றதுக்கு வந்து வெளிநாடு போறதுக்கு தடுத்தது இவங்க தான், சசிகலா குடும்பம் தான் தடுத்துச்சு, இவங்க தான் காரணம், இவங்க வந்து ஜெயலலிதா இயக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்ன தகவல்ல வந்து பாத்தீங்கன்னா, ஆனா அந்த ஆறுமுகசாமி ஆணையத்தை போய் சொல்லல. ஆறுமுகசாமி ஆணையத்துல வந்து எல்லாரும் கூப்பிட்டாங்க, வாங்க யார வேணா இந்த சாட்சி சொல்லலாம்னு கூப்பிட்டாங்க. ஆனா இந்த மாதிரி போகவே இல்லை. அப்ப அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் வந்து இறந்து போறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக வேண்டிய சமயத்துல ஒரு தமிழர், ஒரு தமிழ் சமுதாயத்துல இருந்து ஒருத்தவங்க வர வழியில அதை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் உள்ளவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஏதோ மார்டின் அந்த லாட்டரியில கல்யாணம் பண்ணனால இவருக்கு வந்து ஃபேமிலி பின்புலம் வந்து இருக்குன்றாங்க. அது பணமா வேணா இருக்கலாம், பணம் சம்பந்தமா. இவர் வந்து ஒரு ஈசிஆர்ல ஒரு ஜிம் ஒரு ட்ரைனரா இருக்காப்புல. அங்க வந்து பாத்தீங்கன்னா மார்டின் லாட்டரியோட அவர் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்க வர்றாங்க. அதுக்கப்புறம் லவ் பண்றாப்புல, கல்யாணம் பண்றாங்க. இன்னைக்கு அந்த சொத்தோட வந்து அதிபதி ஆயிட்டாப்புல. பட் இருந்தாலும் அவங்க ஃபேமிலியோட பேக்ரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது தமிழ்நாட்டோட அரசியலை வந்து பாத்தீங்கன்னா அப்பப்பைக்கு வந்து டச் பண்ணிட்டு போற ஒரு குடும்பம் தான்.
டச் பண்ணிட்டு இருந்தா குளறுபடி பண்ணிட்டு போற
குளறுபடி, கரெக்டான வார்த்தை, குளறுபடி பண்ணிட்டு போறது. ஒரு இப்ப எப்படி திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தர்ம சங்கடத்தை வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பண்ற ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் உள்ளவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அது மட்டும் இல்லாம நீங்க இன்னொரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணீங்களா, திமுகவோட ஐடி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அது நோட் பண்ணீங்களா நீங்க?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி அவங்க எழுத ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த அரசியல என்ன நடக்குது, அதாவது இப்ப தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்ப இருந்து இந்த விஷயத்தை பேச ஆரம்பிக்கிறாப்புல? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது எப்ப பேச ஆரம்பிக்கிறாப்புல? பிஃபோர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ட்ரிக்கு அப்புறமா, இல்ல ஆஃப்டர் ஆதவ் அர்ஜுன் என்ட்ரிக்கு அப்புறமா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து உள்ள வர்றாப்புல, உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த குரல் அதிகமா வந்து எழுப்ப ஆரம்பிக்கிறார்.
இல்ல ஆதவ் அர்ஜுன் உள்ள வந்து
யார் பண்றா இந்த குரலை? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசுனது யாரு?
தோல் திருமாவளவன்.
தோழர் திருமாவளவன் தான் அதை பத்தி பேசுறாப்புல.
ட்விட்டர்ல முத முத அவர் தான் பதிவு போட்டு டெலிட் பண்றாரு.
முதல்ல அவர் தான் போடுறாப்புல. ஆதவ் அர்ஜுன், ஆமா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இதை போடல, பேசல, போட்டு டெலிட் பண்ணிட்டாப்புல.
இல்ல போட்டு டெலிட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கு.
கேட்டா அட்மின்னு சொல்லி வந்து இங்கிட்டு பிஜேபி காரங்க பண்றப்ப அதை கேலி பண்ண இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க அதே தான் சொன்னாங்க, அட்மின் வந்து போட்டிருக்காங்க.
இல்ல சார், அது நல்லது தானே. ஆட்சியில் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது நல்ல விஷயம் தானே அவருக்கு.
நல்ல விஷயம் தாங்க. அந்த விஷயத்தை வந்து எடுத்து போறதுல வந்து தவறு கிடையாது. கூட்டாட்சி தத்துவம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட இறையாண்மை தான். ஒரு கட்சி ஆட்சி அப்படின்னு போனா வந்து அது அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு குவியும். இது வந்து யார் பேசுறது தெரியுமா? திருமாவளவன் பேசுறது. அதிகாரத்தை வந்து மத்திய அரசாங்கம் அனைத்து அதிகாரத்திலும் பிடுங்கி அதிகார குவிப்பை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வந்து அவர் விமர்சனம் பண்ணாரு. ஆக தமிழ்நாட்டிலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட்டணி கட்சியில இவங்க என்ன பண்றாங்க? ஆமா, திமுக கட்சி என்ன பண்ணுது? கூட்டணி கட்சி வரவங்க பூரா எந்த சின்னத்தை கேட்கிறாங்க?
உதயசூரியன் சின்னத்துல.
ஆமா, ஏன் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து தோழர் திருமாவளவன் பேசிருக்கலாம்ல.
இல்ல சார், இன்னொன்னு கேக்குறாங்களே, தோல் திருமாவளவனுக்கு வந்து பலம் இருந்தால் அதாவது அவருக்கு தனியா மக்கள் செல்வாக்கு இருந்தா 234 தொகுதியில தனியா வெற்றி நின்று
நிக்க முடியாதுங்க. பிராக்டிகலா பேசுங்க, பிராக்டிகலா பேசுங்க,
அப்ப சார் நிக்க முடியும், நின்று ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதுல்ல.
முடியாதுங்க.
இதுதான். அப்ப வந்து திமுக அதாவது திமுக வச்சுதானே திருமா வச்சு திமுக இல்ல.
இல்ல கேக்கே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு சூழ்நிலையில அதிமுக கட்சி எந்த கட்சியும் சேராமல் தனியாக தேர்தலை சந்திக்க முடியுமா?
இல்ல எந்த கட்சி இல்ல, அப்படி எல்லாமே தனித்தனியாக இருந்தா இல்ல சார், எல்லாமே இல்ல சார், எல்லாமே தனித்தனி இருந்தா திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
தனித்து தனித்து நிக்க முடியுமா? முடியாது. இல்ல, திமுக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு இந்த கட்சியில வந்து யார் வருவாங்க தீர்மானிக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவர் விடுதலை சிறுத்தை கட்சின்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் வந்து அவர் எல்லாத்துக்குமான தலைவர், அவர் பொது தலைவர் நீங்க சொன்னாலும் அவரை வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளும் சரி மக்களும் சரி வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு தலித் லீடரை தான் பாக்குறாங்க. ஏன்னா அவர் வந்து எங்க நடந்தாலும் அவரே சொல்லியிருக்காப்புல, நீ பறைய சங்கத்துல இருந்துக்கோ, திமுக இருந்துக்கோ, அதிமுக இருந்துக்கோ, உனக்கு ஏதாவது பிரச்சனை நான் தான் வருவேன்,
தலித் சமூகத்துக்கு பிரச்சனைனா நான் தான் வருவேன்.
பிரச்சனைனா நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனா பேசியிருக்காப்புல. நீங்க அதான்
இல்ல சார், இப்ப அதே தான் இப்ப இன்னைக்கு விஜயை கட்டமைக்கிறாங்க. இப்ப ஆதவ் அர்ஜுன் மீட்டிங் அப்புறமே பாத்தீங்கன்னா விஜயும்
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னமோ பேசி வச்சு பண்ற மாதிரிதான் இருக்கு.
யாரு திருமாவளவனும் ஆதவ அர்ஜுனும்
அவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜய் கட்சியில இருக்கிற வந்து புசி ஆனந்தும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஊடக கை, ஒரு மிகப்பெரிய ஊடக கை ஒண்ணு இருக்கு, ஒரு அச்சு ஊடகத்தோட ஒரு கை ஒண்ணு இருக்கு. இது எல்லாம் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியவும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் கட்சியையும் பிளஸ் விஜய் அவர்களை ப்ரமோஷன் செய்யறதையும் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாம் பேசி வச்சு நடக்கிற மாதிரி இருக்கு.
சார் இது
நீங்க தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான ஒரு அச்சு பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா முதல் பக்கத்துல வந்து ஒரே மேடையில் திருமாவும் விஜயும் அப்படின்னு எழுதக்கூடிய காரணம் என்ன? இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து விகடன் பிரசுரம் வந்து அவங்க இந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க. இந்த புத்தகத்தை வெளியிடுறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் திருமாவளவன் கேட்கறாங்க, அவர் விஜய் கூட உட்கார்றதுக்கு வந்து நான் எனக்கு எந்த சங்கடமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில இவருக்கு என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த இடத்துல வந்து என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு?
இல்ல அதே தான் விஜயும் சொல்றாருல, அழுத்தத்தின் காரணமாக இங்க வர முடியவில்லை.
அப்ப இல்ல, இது அழுத்தம் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா வர முடியாம போனதுக்கு தான். ஏன்னா இது வந்து அது ஒரு அரசியல் மேடையா மாறிடுச்சு. நீங்க அந்த யோசித்து பாருங்களேன். ரெண்டாவது அப்படி பார்த்தா வந்து இவரு ஒரு முக்கியமான கருத்தை பேசுறாப்புல. யாரு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து என்ன பேசுறாருன்னா வந்து மன்னராட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஒழிச்சு கட்டணும், இங்க வந்து பிறப்பால் ஒருத்தர் வந்து சிஎம் ஆகக்கூடாது, அவர் அது மட்டும் இல்லாம தலித்துகளுக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இதெல்லாம் யாரோட வாய்ஸ்? இந்த குரல் நீங்க இதுக்கு முன்னாடி எங்க கேட்டிருக்கீங்க?
தோல் திருமாவளவனோட வயசு.
அவ்வளவுதான்.
இல்ல இதுல பலிகாடாக போறது
இது தோழர் திரும்ப அவர்லாம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து நீங்க எப்படி நீங்க பலியாடாக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சார், ஆதவ அர்ஜுனோட இந்த அரசியல்ல திருமா பலிகாடு ஆயிடுவாரா?
நீங்க யாரும் யாரும் பலியாட ஆக மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு கிளியர் ரிப்போர்ட் கிடைக்குதோ இல்லையோ, எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து இங்க சில கட்சிகள் காணாம போயிருக்கு. அதை நோக்கி தான் வந்து இப்போதைக்கு இந்த பொலிட்டிக்கல் ஃபீவர் வந்து போய்கிட்டு இருக்கு.
இல்ல இப்ப வந்து ஆதவ் அர்ஜுன்
இப்ப சிம்பிளான விஷயம் ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஊடக விபாகத்துல ஒருத்தரை வந்து நான் ரொம்ப வந்து நோட் பண்ணுவேன். அவர் பேசுற விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு தராசு ஷியாம் அவர்களா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர் மணியாக இருந்தாலும் சரி, பிரியன் அவரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் பேசுறப்ப ஓரளவுக்கு டேட்டாஸ் வச்சு பேசுவாங்க. இந்த மாதிரி டேட்டாஸ் இருக்குங்க, இப்படி பண்றீங்க, இது வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கீங்க, ஐயநாதன் ஐயா, இவங்கெல்லாம் வந்து பேச நான் வந்து ரொம்ப வியந்து பார்ப்பேன். அந்த மாதிரிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப அதுல ஒரு கட்சி சார்பா ஒருத்தர் கலந்துக்கிறாருன்னா ரொம்ப நாகரிகமாகவும் தங்களுடைய கருத்தை வந்து ரொம்ப தீர்மானிக்கிற ஆளூர் ஷாநவாஸ். எனக்கு அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் பேசுறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த கொள்கை ரீதியாக விட்டு கொடுக்க மாட்டார். அவருடைய எதிர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பன எதிர்ப்பு, அது ரொம்ப தெளிவா இருப்பாங்க. மோடி எதிர்ப்பு, அது ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அவங்க கட்சி தலைவர் விமர்சிக்க முடியாத விஷயத்தை கூட ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் வந்து விமர்சிப்பாப்புல. ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சடனா விஜய் வந்து கூத்தாடி நேத்து வந்த கூத்தாடி நீ பேசுறியா?
இல்ல, அது இது வந்து வயித்தெரிச்சலோட வெளிப்பாடு தானே சார்? ஆளூர் ஷானவாசும்.
பதட்டத்தின் வெளிப்பாடுங்க, வைத்தறிச்சல் கிடையாது, பதட்டத்தின் வெளிப்பாடு. எனக்கு அவர் பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு அவர் தோழர் திருமாவளவன் பேசுனதோ இல்ல ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேசுனதோ எனக்கு அது பெருசாவே தெரியல. இவர் பேசுறாரு பாத்தீங்களா, இவர் பேசுறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அந்த கட்சியிலே வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை வந்து ரொம்ப பிளசண்டா எடுத்து வைக்கிறது அவர் தான் எடுத்து வைப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நேத்து வந்த கூத்தாடி பையன் இவன் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இதா இருக்குமா அப்படின்ட்டு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அநாகரிகமான வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. அந்த கூத்தாடி அப்படின்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ற விஷயம் இருக்குல்ல. நேத்து வந்து நடிகை நீ பேசலாமா அப்படின்னு சொல்ற கூட பரவாயில்ல, கூத்தாடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளாந்திர வார்த்தையா தான் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, கூத்தாடி பயலே அப்படின்னு சொல்லி. அப்படி பார்த்தா இப்ப நீங்க கூட்டணியோட இருக்கீங்களே, அவர் யாரு? சரி, அவர் வந்து அது சரி, விஜயாவது வந்து பாத்தீங்கன்னா சினிமால சக்சஸா இருந்தவர், அவர் சக்சஸ் பண்ணிட்டாப்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி அப்படின்ற மாதிரியும், அதுக்கடுத்து ரஜினி கமல்ன்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அஜித்ன்ற ஒரு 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 இது என்ன சொல்றது, அந்த ஒரு போர்ஷனை கொண்டு வந்தவர் அவர். பட் ஆனா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சினிமால வென்றவரா? கிடையாது. இல்ல, சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜெயிச்சவரா? ஜெயிக்கலையே. சினிமால போனாப்புல தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாப்புல மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இவர் யாரு, இவர் வந்து முதலமைச்சரோட பையன், முதலமைச்சரோட பேருன்ற பேர்ல உள்ள போனாப்புல படம் நடிச்சாப்புல, காமெடி படம் நடிச்சாப்புல, வெளியே வந்துட்டாப்புல, நீங்க 3 நேரம் அரசியல்ல போயிட்டாப்புல, நீங்க டெப்டி சிஎம் ஆயிட்டாப்புல. அப்படி இருக்கிறப்ப நீங்க இந்த வார்த்தையை வந்து கூத்தாடின்னு சொல்லி வந்து சொல்ல முடியுமா? அப்ப அவர் ஏன் அதை பேசுறாரு அப்படின்னா, நீங்க நல்ல ஒரு விஷயம் கவனிச்சு பாருங்களேன். இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேசின விஷயத்த வந்து விடுதலை சிறுத்தை கட்சி எப்படி அணுகுது, தோழர் திருமாவளவன் எப்படி அணுகுறாருன்னு நீங்க பாருங்க. நான் சொல்ற வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து எப்படி அந்த விஷயத்தை அணுகுறாப்புல, விசிக கட்சி எப்படி அணுகுதுன்னு பாருங்க. விசிக கட்சி எப்படி அணுகுது, அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஆளூர் ஷானவாஸ் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியோட வாய்ஸை வெளியே வர்றாப்புல, அந்த வாய்ஸை வன்னியரசு வெளிப்படுத்துறாப்புல, வன்னியரசு அதான் பேசுறாப்புல, ரவிக்குமார் அதான் பேசுறாப்புல. இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா வந்து இப்ப ஆளூர் ஷானவாஸ் ஒரு வார்த்தை பேசுறாங்க, 20-35 வருஷமா இருந்த எங்க அரசியல் தலைவர் வந்து நாங்க இப்பதான் ஒரு 10-15 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை நாங்க வர்றோம், எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரு கட்சி, அது பிடிக்கலையா உங்களுக்கு அப்படின்னு பேசுறாப்புல. அது பிடிக்கலன்னு எதை சொல்றாப்புல அவரு, நாங்க இப்பதான் ஒரு எம்எல்ஏன்னு சொல்லி ஒரு சட்டசபைக்கு போறோம், எங்களை ஏன் எங்க காலை பிடிச்சி வாடுறீங்கன்னு கேக்குறாப்புல. கரெக்டான வேர்டா இல்லையா?
ஆமா ஆமா.
நான் தப்பான வார்த்தை எதுவும் இல்ல. நாங்க இப்பதான் ஒரு ஆளும் அரசாங்கத்துல ஒரு எம்எல்ஏவா நாங்க சட்டசபையில போய் எங்க குரலை பதிவு பண்றோம், அது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்றாப்புல. இதுதான் விசிக கட்சியோட மனநிலை, விசிக தொண்டரோட மனநிலை இதுதான். ரெண்டாவது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, சாமியார் நல்ல சாமியார் வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் அப்படின்னாப்புல.
சங்கராச்சாரி.
ஆனா காஞ்சி சங்கராச்சாரியார் தான் தமிழ்நாட்டுல திமுகவோட அதிகமாக விமர்சனம் வச்ச விசிகா கட்சி.
இவர் தூக்கி வீசுறது பண்றது. தமிழரசி தமிழரசி அவர்கள் வந்து அங்க போனப்ப அவருக்கு நடந்தது கூட வந்து அதிகமாக விமர்சனம் வச்சு பேசினவர் வந்து பாத்தீங்கன்னா அக்கா தமிழரசி அவர்களுக்கு இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு பேசினதுதான் விசிக கட்சி. அப்படி வந்து இருக்கிற கட்சி டோட்டலா அவங்களோட கொள்கைக்கு எதிரானதுதான் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட பேச்சுகள். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இப்ப மட்டும் பேசலங்க, இதுக்கு முன்னாடி இருந்தே பேசிட்டு வர்றாப்புல. அவர் எப்ப ஜாயின் பண்ணாப்புல? ஜனவரி மாசம் ஜாயின் பண்றாப்புல. ஜனவரி மாசத்துல இருந்து அவர் பேசின பேச்செல்லாம் எடுத்து பாருங்களேன், முழுக்க அவர் ட்விட்டர்ல பேசினது, அவர் வந்து ஊடகத்துல பேசுனது, தொடர்ச்சியா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுக கட்சியோட இந்த ஆட்சியோட கட்சியை விடுங்க, இந்த ஆட்சியோட எதிர்நிலைப்பாட்டுலதான் அவர் பேசுறாப்புல. இப்படி கடுமையா விமர்சனம் பண்ற ஒரு ஆளை 2 நாள் அது அவர் வந்து 6 மாசம் சஸ்பெண்ட் பண்றதுக்கு, நான் கட்சியை விட்டு தூக்கலங்க, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கட்சியை விட்டு வந்து பாத்தீங்கன்னா பெர்மனண்டா ரிமூவ் பண்ணல, ஒரு டெம்பரரி சஸ்பென்ஷன், அதுவும் வெறும் 6 மாசம். ஒரு 6 மாசம் டெம்பரரி சஸ்பென்ஷன் பண்றதுக்கு 2 நாள் ஆகுதுன்னா தோழர் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீக்கா இருக்காருன்றது அவங்கதான் வந்து வெளியே சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தா ஸ்ட்ராங்கான லீடர், அது தவிர்க்க தமிழ்நாடு அரசியல்ல வந்து தவிர்க்க முடியாத ஒரு லீடர். அப்படி இருக்க லீடர் ஏன் இவ்வளவு தடுமாற்றம்? உங்க கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரே ஆள் தான், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான்.
ஆதவ் அர்ஜுன்.
இந்த உங்க ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு நடந்த எல்லா செட்பேக்கும், உங்க அறிவாலயத்துல வந்து உங்களை சில இடத்துல வந்து அழைக்காத காரணமும், உங்க கட்சி வந்து பாத்தீங்கன்னா அவசியம் இல்லை என்று பேசுற காரணமும், சலசலப்பும் ஒட்டுமொத்தம் காரணம் டிஎம்கேவா, பிஜேபியா? எந்த கட்சி சொல்லுங்க நீங்க? நீங்க குறை சொல்லணும்னா யாரை சொல்லுவீங்க? விசிஏ கட்சியை அழிக்கும் சதி நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா யார் நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவீங்க? பிஜேபி சொல்லுவீங்க, அதுதான் சொல்லுவீங்க. பிஜேபிக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இல்ல.
அப்ப இது முழுக்க முழுக்க உங்க கட்சியோட ஒரு முக்கியமான நிர்வாகியோட பிரச்சனைங்க அது. இது நீங்க ஏன் இவ்வளவுதான் வளர விட்டீங்க?
இல்ல சார், இப்ப ஆதவ் அர்ஜுன் இருக்கார் இல்லையா, பிஜேபிக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும் எந்த தொடர்பு இல்லை. ஆனா அதிமுகவுக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும், அதிமுக இது விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும் தொடர்பு இல்லை சார்.
அதாவது இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் கேக்கே. இந்த அரசியல் வியூகம்ன்றது வந்து அரசியல்ல வந்து ஒரு கட்சியை ஒரு கட்சி வந்து அழிக்க தான் நினைக்கும், ஒரு கட்சி ஒரு கட்சியில கூட்டணி உடைக்க தான் பார்க்கும்.
ஏன்னா இப்ப
அதான் அரசியல். நீங்க கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா மதிமுக கட்சியை உடைக்காததா? நீங்க 2009 வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, 2009ல வந்து மதிமுக கட்சியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இருந்த எம்பி வந்து அங்க போன காரணம் என்ன? செஞ்சி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து மதிமுகவோட எம்பி தானே, அவர் திமுக போலையா? யார் உடைச்சு எடுத்தது? அந்த கட்சியை வந்து ஒண்ணுமில்லாம பண்ணது யாரு? இன்னைக்கு அடாப்ட் பண்ணது யாரு? நீங்க அடாப்ட் பண்ணல,
இல்ல திருமா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி இல்ல சார், ஆதவ் அர்ஜுனா ஒரு கும்பல் திட்டமிட்டு உள்ள அனுப்பியிருக்கா சார்.
திட்டமிட்டு அனுப்பிச்சதுன்றத விட வந்து பாத்தீங்கன்னா அதை அனுப்பிச்சது என்ன சொல்லுவீங்க நீங்க? அவங்க யாருன்னு அனுப்பிச்சு போட்டுங்க. ஒவ்வொரு கட்சியில வந்து ஸ்லீப்பர்ஸ்ல அனுப்புவாங்களா அனுப்ப மாட்டாங்களா?
இல்ல ஆதவ் அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா கட்சி இல்ல.
இப்ப நீங்க கேக்குற கேள்வி எனக்கு நல்லா புரியுது. ஆதவ் அர்ஜுன் வந்து யாராவது ரெடி பண்ணி அனுப்பிச்சாங்களா அப்படின்னு கேட்க, என்ன பொறுத்தளவுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை யாரும் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க, அது என்னோட கருத்து.
ஏன் என்னோட கருத்து சொல்றேன்னா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட வாய்ஸ் வந்து வர்றதுன்னா அது திருமாவளவனோட வாய்ஸா தான் வருது.
இல்ல
ஆட்சியிலும் பங்கு, கட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்றதை வந்து முதல்ல சொன்னது தோழர் திருமாவளவன் தாங்க. அவர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்லலையே. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நீங்க விஷயம் நல்லா பாக்கணுமே, இந்த இதை நீக்கிட்டு நேரா யாரை போய் பாக்குறாப்ல?
முதல்வர் போய் இல்ல, நேத்தே சில அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்து பதிவு பண்ணியிருந்தாங்க.
என்ன அவசியம்?
நாளை திருமா அவர்கள் முதல்வரை சந்திப்பதற்கு முன்பு ஆதவ் அர்ஜுனை நீக்க போகிறார்னு ஒரு தகவல் வந்துச்சு.
அதெல்லாம் கசிஞ்சிருங்க, கசிஞ்சிரும். அதாவது அது கூட வந்து இல்ல, அந்த விஷயம் கூட வந்து அது யூகத்தை கூட சொல்லிக்கலாம்.
இல்ல இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இப்ப சவுக்கு சங்கர் ஒரு ட்வீட் போடுறாரு சார். அதாவது முதல்வர் வந்து ஆதவ் அர்ஜுனை நீக்கிட்டு தான் என்னை சந்திக்க வரணும்னு உத்தரவு போட்டதா சவுக்கு சங்கர் ஒரு ட்வீட் முன்கூட்டியே போடுறாரு.
அதாவது சவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட பேச்சு வந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பேச்சுன்றது எனக்கு நல்லா தெரியும். ஒரே ஒரு விஷயம்தான், நாளைக்கு வந்து நீங்க சிஎம்ஏபி பார்க்கணும்னா அது வந்து அப்பாயின்மெண்ட் இல்லாம வாங்க போக முடியுமா?
போக முடியாது சார்.
அப்ப இவர் தோழர் திருமாவளவன் வந்து பார்த்தா அது எங்க போய் சந்திக்கிறாப்ல?
இது தலைமைச் செயலகத்துல.
தலைமைச் செயலகத்துல முதலமைச்சரை வந்து நீங்க புரோட்டோகால் இல்லாம நீங்க சந்திக்க முடியுமா? அப்ப புரோட்டோகால் பிக்ஸ். எப்ப பிக்ஸ் ஆகும்? காலை 5 மணிக்கு எந்திரிச்சு வந்து பிக்ஸ் பண்ண முடியுமா?
இதுல முன்கூட்டியே ஃபிக்ஸ் ஆயிரும்.
முன்கூட்டியே பிக்ஸ் ஆயிரும். முன்கூட்டியே பிக்ஸ் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா அப்ப திமுக காரங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியும் சார்.
அப்ப அது கசிஞ்சிருக்குமா கசிஞ்சிருக்காதா? அவ்வளவுதாங்க. இது யூகிக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது வந்து சிம்பிள் லாஜிக். இவ்வளவு பெரிய நீங்க வந்து அவரு முதலமைச்சர் ஸ்டாலினோட ஒரு ட்ரீம் என்ன ட்ரீம்? அவருக்கு அரசியல் விட்டுருங்க, கட்சியை விட்டுருங்க, அவருக்கு ட்ரீம் என்ன ட்ரீம்?
அடுத்து
எப்படி அவர் தந்தைட்டு இருந்து அவர் கையில வந்துச்சோ அது ஒரு மகனுக்கு போகணும்னு அவர் நினைப்பாப்புல.
ஆமா கண்டிப்பா.
நீ அந்த மனநிலை பாருங்களேன், நீங்க வந்து மத்ததெல்லாம் விட்டுருங்க, அந்த மனநிலை பாருங்க. அதை ஒருத்தர் வந்து அழிக்கணுன்றாப்புல சொல்றது யாருன்னா தன்னோட கூட்டணி கட்சியில இருக்கிறது, தன்னோட சின்ன தின்னு ஜெயிச்சவங்க,
மன்னராட்சியை ஒழிப்போம்.
தன்னோட சின்ன தின்னு ஜெயிச்சவங்க. அதை அவர் எப்படி பாப்பாருன்றீங்க? நீங்க ரொம்ப வந்து சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க நினைக்கிறீங்களா? பாக்குறா இருந்தா தூக்கிட்டு வா வந்து பாரு. அப்ப இவர் என்ன சொல்லுவாப்புல, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோழர் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு அஜெண்டா வச்சிருப்பாங்க. எப்பயுமே அவர் ஒரு அஜெண்டாவோட தான் போவாப்புல. நீங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அது வந்து மாறிக்க மாட்டாப்புல. இப்ப வரைக்கும் பாருங்களேன், அந்த ஆட்சியிலும் பங்கு அந்த அதிகாரத்திலும் பங்குன்றது இன்ன வரைக்கும் சொல்லிட்டாரு, இப்பயும் சொல்றாப்புல. அதை அதுல அவர் பின்வாங்கவே இல்லை. அது அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கருத்தியல் ரீதியா உடன்பட்டாப்புல.
கருத்தியல் ரீதியா இல்ல வேற ஏதாவது லாக் ஆயிட்டாரா சார்?
ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா உடன்பட்டாப்புல, ஒண்ணும் பண்ண முடியல. இப்ப திருப்பி ஊடகத்திற்கு கேள்வி கேட்கிறாங்க, சார் 6 மாசம் கழிச்சு வந்தா ஏத்துக்குவீங்களா? அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாப்புலன்னு கவனிச்சீங்களா? என்ன சொல்றாப்புல, அவர் பேசிய கருத்திற்கு தன்னிலை விளக்கம் கொடுத்தாங்கன்னா அது எங்களுக்கு திருப்தியா இருந்தால் நாங்க ஏற்றுக்கொள்வோம், அவ்வளவுதான்.
அப்போ ஒரு வாரத்துல கூட நடக்கலாம்ல சார்?
நம்ம இதுல உட்கார்ந்து பேசுற வந்து நம்ம என்னென்ன பேசலாம். அவர் திரும்ப அவர்களே சொல்லிட்டாப்லயே. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன கேக்குறாங்க, சார் அப்ப அவர் அந்த மீட்டிங்ல பேசுனதுக்கு அப்புறம் வந்து உங்களை சந்திக்கவே இல்லையா, உங்கள்ட்ட பேசவே இல்லையா அப்படின்னு. இல்ல, என் போன்ல பேசினாரு. அப்ப 2 நாளா என்ன பேசியிருப்பாங்க?
நீ இந்த விஷயத்தை யோசித்து பாத்தீங்க, 2 நாள் என்ன பேச்சுவார்த்தை ஓடி இருக்கும். ஒருத்தர் கூத்தாடி பையன்றாப்புல, யாரு சம்பந்தம்லாம் விஜய் போட்டு திட்டுறாங்க. ஏன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பத்தி யாருமே பேச மாட்டாங்க?
பேச மாட்டேன்றாங்க.
நீங்க திட்ட ஆளு ஷானவாஸ் வந்து பாத்தீங்கன்னா யாரை திட்டிருக்கணும்?
ஆதவ் அர்ஜுனை திட்டிருக்கணும்.
கிழிச்சு எடுத்துக்கலாமா?
ஆமா சார்.
சொல்லுங்க. இவரு இந்த வன்னியரசு யாரை கிழிச்சிருக்கணும்?
ஆதவ் அர்ஜுனை திட்டி.
நீங்க என்ன வந்து விஜய் போய் பேசுறீங்க? இது வந்து ஒரு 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 நாகரிகமான ஒரு விஷயமா? சிம்பிளா யோசிச்சு பாருங்க, ஒரு நாகரிகமான விஷயமா? விஜய் அவர்கள் என்ன பேசுறாப்புல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அதை பேசுற வாய்ஸ் வந்து அவர் விஜய் அவர்கள் எப்படி எடுத்துக்குவாப்ல? விசிகா கட்சியோட அடையாளமா தான் வருவாப்ல. அவர் ஒரு கட்சி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து இப்படி பேசுறாருன்னா அப்ப இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அப்ப தோழர் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடுக்குறாங்க, ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் நினைச்சு பேசுறது சரியா தவறா சொல்லுங்க.
ஆமா.
அது நீங்க இருந்தா நானா இருந்தா அப்படிதான் பேசுவோம். ஓ, அப்ப அவரே பேசுறாருன்னா வந்து அப்ப அவரோட மனசாட்சி இங்கதான் இருக்கு, இனிமேல் இங்கதான் இருக்கும், அப்ப நீங்க ஒரு ஆளை போட்டு வந்து அமுக்குறீங்களா? யாரு கேஷுவலா பேசுறது. அப்படி இருக்கிறப்ப ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து நீங்க ஏன் திட்ட மாட்டேங்கிறீங்க? ரவிக்குமார் ஏன் பேச மாட்டாரு? வன்னி அரசு ஏன் பேச மாட்டாரு? ஆளு ஷானவாஸ் ஏன் பேச மாட்டாப்ல? அப்ப முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா யார் பேசுறது? இவங்கதான் பேசுறாப்ல. ஆக இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பொறுத்திருந்து பாருங்க, இது இன்னும் பூகம்பமா தான் வெடிக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.